الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: المهاجر من هجر ما نهى الله عنه، أو كما قال عليه الصلاة والتسليم. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, ஹிஜ்ரி எப்படி வந்தது, அந்த பெயர் நம்முடைய வருஷத்திற்கு எப்படி சூட்டப்பட்டது என்பதை நாம் நேற்றைய தினம் தெரிந்தோம். ஹிஜ்ரத் என்றால் என்ன என்பதை நாம் சிறு குறிப்புகளாக இன்று தெரியவிருக்கிறோம். மேலானவர்களே, ஹிஜ்ரத் என்பதின் பொருள் அகராதியிலே விடுதல், வெறுத்தல் என்று பொருள். ஷரியத்தினுடைய புழக்கத்தில ஹிஜ்ரத் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கும் தீனை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் வாழுகிற ஊரை விட்டுவிட்டு, அதை வெறுத்துவிட்டு எந்த ஊரிலே சென்று வாழ்ந்தால் நம்முடைய தீனோடு நாம் பாதுகாப்பாக இருப்போமோ அத்தகைய ஊருக்கு செல்லுதலுக்கு பேர் தான் ஹிஜ்ரத். அந்த ஊரிலே நமக்கு சொந்தக்காரர்கள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போங்க என்று சொன்னபோது அவர்களில் பல பேருக்கு ஒரு சிறியது ஒரு தயக்கம் என்னண்டா, நாம் அங்கே போறோமே, நமக்கு யார் ஃபுட்டு தருவா, யார் அகாமடேஷன் தருவா, தங்கும் இடம் தருவது யார், உணவு தருவது யார் என்கிற தயக்கம் இருந்தது. யதார்த்தமாக இருக்கத்தானே செய்யும். ஒரு ஊர் பேர் தெரியாத, ஒரு ஆட்கள் இல்லாத ஒரு ஊருக்கு நாம போகும்போது ஒரு பிளானிங்கோடு தானே போவோம், அல்லது போக மாட்டோம். அந்த ஊர் வேண்டாம்பா, அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை, நான் போனதே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரிதான் சஹாபாக்கள்ல பல பேருக்கு மதீனாவே போகாத ஊர் தான், தயக்கப்பட்டாங்க. அல்லாஹ் ஒரு ஆயத்தை திறக்கிறாங்க, யா இபாதி இன்ன அர்தி வாசிஅத்துன் ஃபஇய்யாய ஃபஅபுது.
என்னுடைய அடியார்களே, என்னுடைய பூமி விசாலமானது, உங்க ஊர்ல இருந்துதான் என்னை வணங்கணும்னு அவசியம் இல்லை, எங்க இருந்தாலும் என்னத்தான் வணங்கி ஆகணும், நீங்க போங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். அதுக்கு பிறகுதான் தயக்கத்தை விட்டுட்டு போக ஆரம்பிச்சாங்க. போனா என்ன கிடைச்சது? மாஷா அல்லாஹ், ஹைர். அப்ப இந்த ஹிஜ்ரத் என்பதனுடைய பொருள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் புனிதமான முபாரக்கான ரொம்ப பிரியமான மக்காவை விட்டுவிட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்க. இதுதான் ஹிஜ்ரத். ஹிஜ்ரத்தினுடைய தொடக்கம் எப்பொழுது தெரியுமா? நபித்துவம் கிடைத்து 5வது ஆண்டிலே காபிர்களின் அந்த துன்பங்கள் துயரங்கள் அளவு கடந்து போன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல் கட்டமாக சில சஹாபாக்களுக்கு அபிசீனியா செல்வதற்கு அவங்க அனுமதி கொடுத்தார். அந்த நாட்டிலே ஒரு கிறித்துவ மன்னர் இருக்கிறார், நல்ல மனிதர். நபி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு பாருங்க. அபிசீனியாவிலே, ஹபஷாவிலே, எத்தியோப்பியாவிலே இன்றைய பெயர், நல்ல சாலிகான மனிதர் ஒருவர் மன்னராக இருக்கிறார். அவர் பெயர் அஸ்ஹமா நஜ்ஜாஷி என்று சொல்வார்கள். நீங்க அங்க போங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி அங்க போனாங்க. இதான் முதல் ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத்திலே சிலர் குடும்பத்தோடு போனாங்க, மனைவியோடு போனாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க நாயகத்தினுடைய மகளார் அவனை முடிச்சிருந்தாங்க. அந்த மகளாரோடு அங்கே ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. நிறைய சஹாபாக்கள் முதல் கட்டமாக ஹிஜ்ரத்து அபிசீனியாவுக்கு போனாங்க. பின்னர் அங்கிருந்து வந்தாங்க. மறுபடியும் அதே ஊருக்கு போகும்படி சொன்னாங்க, போயிட்டாங்க. போனதற்கு பின்பு பல பேர் அங்கிருந்து ஆரம்ப கட்டமாகவே மதீனாவுக்கு வந்துட்டாங்க. அங்கிருந்து அப்படி இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள், எப்படிங்க நபித்துவம் கிடைத்து ஏறத்தாழ 13 ஆண்டுகள் மக்காவிலே பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் அப்படியே நாட்களை நகர்த்தினார்கள். அல்லாஹுடைய புறத்திலிருந்து தனக்கு ஏதேனும் ஹிஜ்ரத்தினுடைய உத்தரவு வராதா என்கிற ஒரு ஆசையோடையே நாட்களை நகர்த்தினார்கள். கனவு ஒன்றை காண்கிறார்கள். பேரித்தம் பழங்கள் நிறைந்த ஒரு ஊருக்கு தான் ஹிஜ்ரத்து செய்து போவது போல கனவு காண்கிறார்கள். பாருங்க, அவங்க உள்ளத்தில் அப்பொழுதும் கூட மதீனா மைண்டில் வரல. என்ன பேரித்தம்பழங்கள் நிறைய ஒரு ஊருக்கு போற மாதிரி கண்டோமே, ஒருவேளை யமாமா என்கிற ஊராக இருக்குமோ என்றெல்லாம் யோசித்தார்கள். அல்லாஹுடைய நியதி என்ன தெரியுமா? தன் நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு சுன்னத்தை வைத்திருக்கிறார். என்னவென்றால், அவர்களை எதிர்க்கிற கூட்டம் வலுக்கிற போது, நபிமார்களை எதிர்க்கிற கூட்டம் வலுக்கிற போது அல்லாஹ் இரண்டில் ஒன்றை கையாளுகிறார். ஒன்று, அவர்களை அழித்து விடுவது, யார? அந்த எதிர்க்கிற கூட்டத்தை அழித்து விடுவது. மற்றொன்று, நீங்க எப்படியோ போய் தொலைங்க என்று நபி அந்த ஊரை விட்டு மற்ற ஊருக்கு கடத்தி விடுவது. இந்த ரெண்டுல ஒன்று. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதன் முதலில் ஹிஜ்ரத்து செஞ்சாங்க.
நபிமார்களிலே முதன் முதலில் ஹிஜ்ரத் செய்த நபி ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய உறவினர் ஹதரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு ஹிஜ்ரத்துக்கு போனாங்க. அவங்க போனது இங்கிருந்து, அதாவது பலஸ்தீனத்திலிருந்து, அதாவது காசா, இன்றைய காசாவிலிருந்து அப்படியே புறப்பட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஷாமுக்கு போனாங்க, அடுத்த ஊருக்கு போனாங்க. இப்படியாக ஹிஜ்ரத்து செய்து போக வைப்பது என்பது அல்லாஹுடைய ஒரு சுன்னத்து. அந்த வகையில் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்து போக வைத்தான். அல்லாஹ் நாடி இருந்தால் மக்காவிலேயே வைத்து ஒரு பெரும் கொண்ட வளர்ச்சியை தந்திருக்கலாம். ஆனாலும் அவனுடைய சுன்னத்து இப்படிதான். என்னண்டா, ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போய் அங்கே ஒரு பெரும் கொண்ட வளர்ச்சியை அல்லாஹ் உண்டாக்கி அதன் பின்பு அல்லாஹ் சொந்த ஊருக்கே திரும்ப வரவழைப்பார். இது யதார்த்தமா உள்ளது. அதே மாதிரி இந்த எதிர்க்கிற கூட்டத்தை அல்லாஹ் அழித்திருக்கிறான். அதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லையா? ஆது கூட்டத்தாரை அழித்தது, சமூது கூட்டத்தாரை அழித்தது, லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமை அழித்தது, இதுவெல்லாம் அல்லாஹு தாலா செய்த மற்றொரு நியதி. ஹைர். அப்போ முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து செய்து போனார்கள். சஹாபாக்களும் எல்லோரும் கிட்டத்தட்ட மக்காவிலே அந்த இருந்த எல்லா சஹாபாக்களும் புறப்பட்டாங்க. எல்லாரும் தான், நிறைய நாள் இல்லையா, ஒரு 100க்கும் உட்பட்ட எண்ணிக்கையில தான் மக்காவில் 13 ஆண்டு கால உழைப்பினுடைய ஒரு வெளிப்பாடாக பயன்பாடாக இருந்துச்சு. அப்ப அப்படிதான் ஹிஜ்ரத்துங்கிறது வந்துச்சு. மார்க்கத்துல ஹிஜ்ரத் என்பது ஒரு உயர்ந்த அமல், இப்பவும் இருக்கு. என்ன அப்படின்னா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க பார்த்தீங்களா, அந்த ஹிஜ்ரத் என்பது ஃபத்ஹ் மக்காவோடு நிறைவு பெற்று விட்டுச்சு. ஏன்னா ரெண்டுமே இப்போ வந்து எப்படி ஆகிப்போச்சுன்னா தாருல் அம்ன், அதாவது நிம்மதியும் பாதுகாப்பும் நிறைந்த ஊராக ஆயிடுச்சு. அப்ப அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு போகும் பொழுது மக்கா வந்து என்ன இல்லைங்க, ஒரு பாதுகாப்பான ஊராக இருக்கலை. அதனால சஹாபாக்களை போக சொன்னாங்க, அவங்களும் போனாங்க. ஹிஜ்ரி 8ல மக்கா வெற்றி பெற்றுச்சு இல்லை, மக்காவை வெற்றி கொண்டாங்கல்ல. அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய வேண்டாம், இங்கிருந்து அங்க ஹிஜ்ரத் செஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்லை, இதுவும் நம்ம நாடு தான், இதுவும் நம்ம ஊரு தான், இதுவும் பாதுகாப்பான இடமாக மாறிவிட்டது என்று சொன்னார். ஆனா கியாமத்து நாள் வரை நம்முடைய தீனை பாதுகாக்க ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு செல்வது என்பது, அதே போல ஒரு போராட்டம், அதாவது நம்முடைய தீனோடு வாழ்வதற்கு என்ன முயற்சிகளை, சிறிய முயற்சிகளோ பெரும் முயற்சிகளோ அதை மேற்கொள்வதில் தயக்கம் காட்டக்கூடாது. ஏனென்றால் ஹிஜ்ரத் என்பது ரொம்ப உயர்ந்த அமல். பாருங்க, சஹாபாக்கள்ல சஹாபி பெண்கள்ல யாரும் ஹிஜ்ரத் செய்து போகலை, அவங்களுடைய சூழல் அப்படி. அவங்க கம்கமாக முஸ்லீமாக இருந்தாங்க, வெளிப்படுத்தலை, அவங்களுக்கு ஹிஜ்ரத் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல.
அதுல ஒருத்தவங்க உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹா, அதாவது அபூ தாலிபினுடைய மகளார் உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹா, நாயகத்தினுடைய ஒரு முறை பெண் தான் அவங்க, திருமணம் முடிப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட பெண். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் திருமணம் முடிக்கல அவங்களை. ஏனென்றால் அல்லாஹு தஆலா ஒரு கண்டிஷன் போட்டான், யார் ஹிஜ்ரத் செய்து வந்திருப்பார்களோ அவர்கள் தான் நீங்க திருமணம் முடிக்கணும். அப்ப ஹிஜ்ரத் என்பது ஒரு உயர்ந்த அமலாக பார்க்கப்பட்டுச்சு. உலகம் முழுக்க நீங்க வந்து வரலாற்றில் அலசி பாருங்க, எங்கனாலும் நீங்க ரிசர்ச் பண்ணி பாருங்க, முஸ்லிம்களுடைய இந்த ஹிஜ்ரத்தை தவிர, இந்த புலப்பெயர்வை தவிர வேறு எந்த புலப்பெயர்வும் எந்த ஹிஜ்ரத்தும் பிரகாசமானதாக இருந்ததில்லை. அவங்களுக்கு பேரே அகதிகள். அகதிகளுடைய நிலை தான் நமக்கு தெரியுமே. அகதிகளுக்குன்னு ஒரு தனி முகாம், அகதிகளுக்குன்னு ஒரு தனி உணவு, அது எப்படி இருக்கும் என்ன ஏது அந்த குடியிருப்பை பார்த்தாலே தெரியும் என்னங்க. ஆனால் இஸ்லாத்திலே புலப்பெயர்வு, அதாவது இடத்தை விட்டும் இடம் மாறியது என்பது ஒரு பெரும் உயர்வை அவங்களுக்கு பெற்று தந்துச்சு. இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் ஹிஜ்ரத் என்பது ஒரு பெரிய ரிஃபத், உயர்வாக மாறியது. வேற யாருக்கும் அப்படி மாறல. துன்யா முழுக்க எங்கேயும் நாம ஹிஜ்ரத்து செய்து போனவங்க, அகதிகளாக தன்னுடைய நாட்டை விட்டும் இன்னொரு நாட்டிலே அகதிகளாக போனவர்கள் பிரகாசமாக வாழ்ந்தார்கள், உயர்ந்த நிலையில் வாழ்ந்தார்கள் என்று சரித்திரத்தில் ஓரத்தில் கூட இல்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் சஹாபாக்கள் ஹிஜ்ரத்து செய்து போனாங்களே, அங்கே அவர்கள் ராஜாவாக வாழ்ந்தார்கள். யாரும் அங்க போய் மனம் தலை குனிந்து நிற்பது போலவோ மனம் குமைந்து நிற்பது போல ஒரு சூழலை ஏற்படலை. அன்சாரிகள் உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆச்சரியமா இருக்கு. உங்க ஊர் ஒரு புதிய ஊர்ல நீங்க இருக்கீங்க, அந்த ஊருக்கு நான் வந்தா நீங்க என்ன செய்வீங்க? அதிகப்படியா காஃபி தண்ணி தருவீங்க, நீங்க அந்த பள்ளிவாசல்ல இருந்துக்கங்க அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அன்சாரிகள் தன் வீட்டில் தங்க வைத்தார்கள், வீட்டிலே பாதியை எழுதி கொடுத்தார்கள், தன் தோட்டத்திற்கு அழைத்து சென்றார்கள், ரெண்டு தோட்டத்திலும் ஒரு தோட்டத்தை எழுதி கொடுத்தார்கள். எங்கெங்க நம்ம பார்க்க முடியும்? அப்ப இதுல இருந்து தெரியுது, ஹிஜ்ரத்து செய்து நாம போயிட்டா அல்லாஹ் நமக்கு அங்க நுஸ்ரத்தை தருவான், உதவியை தருவான் என்று தெரிய வரும். அதைத்தான் அல்லாஹு தாலா சொல்றான், வல்லதி இன்னல்லதீன ஆமனு வஹாஜரு வஜாஹது ஃபீ சபீலில்லாஹ். யார் ஈமான் கொண்டு ஹிஜ்ரத்து செய்து அல்லாஹ்வுடைய பாதையில் பெருமுயற்சியை மேற்கொள்வார்களோ அவர்கள் அல்லாஹுவின் ரஹ்மத்தை ஆதரவு வைத்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மேலான பெரியவர்களே, ஹிஜ்ரத் என்பது இன்னைக்கும் இருக்குது. என்ன தெரியுமா? பாவங்களை விட்டு நீங்கி வாழுதல், இதுவும் பெரிய ஹிஜ்ரத்து தான். பாவங்களை வெறுத்தல், இதுவும் பெரிய ஹிஜ்ரத்து தான். வல்ல நாயன் நம்மையும் பாவங்களை வெறுக்கக்கூடிய விட்டொழிக்கக்கூடிய முஹாஜிரீன்களாக நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.